நபிகள் நாயகம் பிறந்த நாளை மிலாது நபி திருநாளாக தமிழகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் சார்பனாமேடு பகுதியில் இஸ்லாமியர்கள் ஆயிரம் கிலோ அரிசி மூலம் பிரியாணி சமைத்து சாதி மத பாகுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அன்னதானம் வழங்கினர். காலை முதல் இரவு வரை இங்கு அன்னதானம் வழங்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த நாற்பத்தி ஒரு வருடமாக தலைமுறை தலைமுறையாக மீலாது நபி நபிகள் நாயகம் அவர்களின் பேரால் அவர் அன்னதானம் போடுறோம். ஜாதி மதம் வேறுபாடு யாருக்கும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் போட்டுன்னுக்கிறோம். யாருக்குமே பாகுபாடு பார்க்காம ஏழை மக்களுக்காக ஆயிரம் கிலோ ஒரு டன் அரிசி செஞ்சு அவங்களுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் பேரால் அன்னதானம் செய்யும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.